கார் நல்லா இருக்கு ராஜ், சூப்பராக இருக்கு. ஆ எந்த காரை பார்த்துட்டு இந்த கார் சரியான சத்தம் தானே, டீசல் இன்ஜின் இல்லை, கர கர கரன்னு சத்தம் போட. அப்போ விடுதலை புலிகள்ட பழைய பொறுப்பாளர் ஒரு அவர் முட்டை கொடு வாங்க வந்தவர். அவர் கேட்டார், தம்பி இது என்ன டிராக்டர் இன்ஜினை ஓட்டி இருக்கிறீங்கன்னு கேட்டார்.
டீசல்.
ஓ, நக்கலா கேட்டார். ம் என்ன நண்பரோட போய் கொண்டிருக்கிறோம். அவர் தனக்கு புத்தம் புது வாகனம் ஒன்று எடுத்திருக்கிறார். அவர்கிட்ட தேவைக்கு இப்போ ஏற்ற மாதிரி தானே வாகனங்கள். அப்போ அவர் ஃபீல்டு இன்ஜினியர். அப்போ இந்த சேறுகள் அது எழுதல் இதுகளுக்கு எல்லாம் தெரிகிறவர். அப்போ கொஞ்சம் உயரமான வாகனம் கொண்டு கொண்டு எடுத்திருக்கிறார். அப்போ இவருக்கு அக்குட்டி பிச்சமணி இருக்கணும் ஊரில், அவர் என்ற பெரிய ஃபேன். இவர் இவர் தான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணதை எனக்கு அறிமுகப்படுத்தினா. அப்போ நானும் பார்க்குறேன்னா அவைய பகுதிகளை வச்சு தான் நாங்கள் ஊரில் என்ன நடக்குது, சமூகத்துக்குள்ளே என்ன நடக்குது, பிரச்சனைகள், அது இது வெளிநாட்டுக்கு போ வந்து போராக்கள் அரைக்காய்ச்சட்டியோட திரிகிற பிரச்சனைகள், என்னது இது சாராயம் வாங்கி கொண்டு வா, சிகரெட்டு வாங்கி கொண்டு வா, அது வாங்கி கொண்டு அந்த பிரச்சனைகள் இதிலெல்லாம் அங்கே இருந்தால் பார்க்குறது. இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டு வந்த நாங்களும் அப்படி அக்குட்டி பிச்சமணி மாதிரி இங்கே கனடாவிலேயும் தேவை போல எனக்கு இந்திய பிரச்சனைகள் எல்லாம் என்ன போடுறதுக்கு. இனி நான் தான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி தம்பியை வைக்கி இதன்றா நல்லா செய்கிறாங்களா என்ன பிச்சலா செய்கிறாங்க. மற்றது இப்போ நண்பர் கேட்டுக்கொண்டு வந்தார் என்னென்றால் நிறைய இந்தியா நாட்டு ஆட்கள், இந்தியாக்காரர் வந்து இங்கே வேலைக்கு தமிழ் கடையில் எல்லாம் வேலை செய்து இப்போ குறைஞ்சி போச்சு. என்ன காய்ச்சி கொண்டு வந்து நாங்கள் அதுக்கு இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை மட்டுமில்லை, குடிவரவாளர்களுக்கான அந்த அவைகளுக்கு நிரந்தர வதிவிட உரிமை அப்படி கொடுக்குற சிக்கலை எல்லாம் வந்து அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ அதுகளாலேயும் வந்து இந்தியாவிலிருந்து வர்றார்கள் குறைஞ்சி போயிட்டுது. தமிழ் கடையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய இந்தியன் ஆட்கள் வேலைக்கு நிற்கணும். எல்லா தமிழ் கடை ஆட்களுக்கும் வந்து நானும் பிஸ்னஸ் வச்சுருந்ததால என்ன எல்லாருக்கும் தெரியும், பேர் பத்திரிகை வச்சுருந்ததால அதனால் அவங்க கோவிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அவங்க மாடு மாதிரி வேலையும் செய்வாங்க, குறைய காசு எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்குவாங்க, குறைய தர சொல்லியே கேட்பாங்க, நீங்கள் தரதை தாங்க. அதனால எங்கட ஆட்களும் அப்படி வச்சிருக்கிறது. எங்கட தமிழா தமிழில் பேசி சாமான் வாங்க முடியாமையும் இருக்கிறது. சில நேரம் இந்த மார்வாடி குஜராத்தி பட்டேல் எல்லாம் வந்து அவன் இடியப்பம் எல்லாம் நீங்கள் தமிழில் காய்ச்சா கொஞ்சம் தமிழ் பழகிட்டினவன் என்ன இப்போ ஐம்பது இடியப்பமா இருபத்தஞ்சு இடியப்பமா எல்லாம் கேட்கிறவன் என்ன. அது ஒரு அதாவது பிஸ்னஸ் வணிகம் என்று வேறைக்குள்ள விலையை குறைக்கிறது, செலவை குறைக்கிறதுன்றது ஒரு சிக்கல் தான். நானும் வந்து வணிகம் வச்சிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். அதுக்காக இப்போ தமிழில் முன்னுக்கு விடுறார்கள் கட்டாயம் நல்ல ஆட்களாக இருக்கணும். ஏனென்றால் அவை வணிகத்தின் மக்களை கூட்டுறது வந்து பிஸ்னஸை கூட்டுறது வந்து கஸ்டமர் சர்வீஸ் தான். அதில் இன்னும் வேறு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு எடுக்கிறது தான். அதில் கொண்டு வந்து நாங்கள் இந்தியாக்காரரை போட்டோம்னு சொன்னால் எங்களோட தலையிலேயே நாங்கள் மண்ணை அள்ளி போடுற மாதிரியான நிலையில தான் வரும். இப்போ இங்கே நடக்கிற இந்த கூத்துகளை வந்து அக்குட்டி பிச்சமணிக்கு எழுதி ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி கொடுத்தோம்டா வீடியோ இப்படி செய்கிறேன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி வெளுத்து வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் யாழ்ப்பாண தமிழில். மற்றது மக்களே, இங்கே வேறு என்ன கனடாவில் இப்போ இந்த வீட்டு சந்தை வந்து படு மோசமாக விழுந்து கொண்டு போகுது. அது சம்பந்தமான செய்தியெல்லாம் இப்போ கன மக்கள் வந்து காட்சி கொண்டு இருக்கிறோம். மாக்காணி வந்து அப்படி செய்ய போறார், இப்படி செய்ய போறார், வீடு கட்ட போறார், ரெண்டு வீடு இல்லாம வாங்குறவனுக்கு வீடு குறையணும் இருக்கிறார், வீடு ரெண்டு மூணு வச்சிருக்கிறார்களுக்கு வீட்டு மேலே போகணும் என்று ஆசைப்படினோம். அப்ப இப்படியான ஒரு கட்டம் தான் போய் கொண்டிருக்குது. மற்றது தமிழ்ல எல்லாரும் பேர் வைக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இங்கே கனடாவிலையும் சரி ஊர்லேயும் சரி எல்லா இடமும் சரி இந்த தமிழ் தேசிய உணர்வு வந்து மங்கி போச்சுது. அப்போ தமிழில் பிள்ளைகளுக்கு தமிழில் பேர் வைக்கணும், உங்களோட வணிக நிறுவனங்களுக்கு தமிழில் பேர் வைக்கணும். நாங்களெல்லாம் வந்து தமிழ் படைப்பாளிகளெல்லாம் என்று சொல்லி அதில் இருந்து தமிழில் பேர் வைக்கிற குழந்தைகளுக்கு ஆயிரம் டாலர் கொடுத்து கொண்டிருந்த நாங்கள் குலுக்கல் முறையில் குடவோலைன்னு சொல்கிறது. பழையங்காலத்தில் அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பு எல்லாம் வந்து பழங்காலத்தில் புலவர் மாரெல்லாம் இருக்கும்போது அவையில் என்ன செய்வினோம்னு சொன்னால் ஒரு ஓலையில் அவை இந்த பேர்களை எடுத்து குட குடத்துக்குள்ளே போடுறது. அப்போ அதான் குட ஓலை முறைன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ போட்டுட்டு இதன்றது அதான் இப்படி முறையில் வந்து நாங்கள் தமிழில் பேர் வைக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பொங்கல் அண்டு தமிழர் திருநாள் பொங்கல் அண்டு வந்து இயற்கையாகவே பொங்கி ஆயிரம் டாலர் பரிசு அதாவது அன்பளிப்பு கொடுக்குறாங்க. ஏனென்று சொல்லி சொன்னால் ஆட்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தமிழ் இந்த மொழி வந்து பேர் வந்து நாங்கள் கட்டாயம் தமிழில் வைக்கணும். அது நீங்கள் எந்த மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு ஏதாவது புதுசாக வந்திருக்கக்கூடிய மதங்களாகவும் இருக்கலாம். நீங்கள் தமிழில் பேர் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட இந்த பேர்கள் எல்லாம் வந்து தூய தமிழில் இருக்கு. அப்போ இந்த கிறிஸ்தவ பேர்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆண்டனி அப்படியான அப்படியான பேர்கள் எல்லாம் வந்து அது அந்த பைபிளில் வரக்கூடிய செய்திகளை வச்சு வருது அந்த பேர்கள். ஆனால் வந்து நீங்கள் அந்த மதத்தில் இருக்கலாம், ஆனால் நீங்கள் பேர்கள் நீங்கள் இந்த தமிழன் தானே, அப்போ தமிழில் பேரை வைங்க. நீங்கள் அந்த மாம்பழம் ஃபாதர் இருக்கிறாரல்லோ, அவர்கிட்ட அவையிலெல்லாம் வந்து கிறிஸ்தவ மதத்தில் ஒரு உச்ச நிலையில் இருக்கிறார்கள். பாப்ப பாப்பரசரோட தொடர்பு இருக்கிறார்கள், பெரிய நிலைகள்லையும் இருந்தார்கள். அவையில் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேர்கள் தூய தமிழ் பேர்களில் இருக்கு. உங்களுக்கு எங்கட இசை கவி இருக்கணும் எல்லாம் அவன் மாம்பழம் ஃபாதர்ன்ற பிராமக்கள் எங்களுக்கு குரூப்ல வாசிக்கிறார்கள். அப்ப அதே மாதிரி மணவை முஸ்தபா இருக்கிறார். அவர் அரசிய மலேசிய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தவர். அவர் ஒரு இஸ்லாமான தமிழர். பிள்ளைகளுக்கெல்லாம் தூய தமிழ் பேர். அதே மாதிரி தான் கவிஞர் இன்குலாப், மானுட குரல்கள் எங்கிருந்தாலும் தோழமை கொள்வோம், பெரிய கவிஞர். ஒவ்வொரு புல்லையும் பேர் சொல்லி அழைப்பேன் என்று சொல்லி அந்த அவற்றை கவிதை இருக்குது. அவர்தான் இந்த யாழ்ப்பாணத்துல இந்த முந்தி பாட்டெல்லாம் எழுதினவர். எங்கட இயக்கத்துக்கெல்லாம் பாட்டு எழுதியிருக்கிறார். போர் விமானமும் தலைக்கு மேலனில் புகையும் எங்கள் துப்பாக்கி, போர்க்கப்பலும் அலைக்கு மேலனில் அலையே எதிரிக்கு சமாதி, அப்படியான இதுகளெல்லாம் எழுதினார். அவற்றை பிள்ளைகளுக்கும் நல்ல தமிழ் பேர். நான் அவற்றை வீட்டையெல்லாம் போ நான் என்ற நான் நான் எல்லா பிள்ளைகளுக்கும் தமிழ் பேர். அப்போ நீங்கள் எந்த சமயமாக இருக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் இனம் அதை மாற்ற முடியாதല്ലോ. அப்போ இனம் தமிழ் இனம் தான். அதனால் தமிழ் அடையாளம்ன்றது ஒரு சரியான முக்கியம். ஆ அடையாளம்ன்ற முக்கியம். கையெழுத்து கூடி நான் தமிழில் தான் கையெழுத்து போடுறேன். என் பிள்ளைகள் இங்கே பிறந்த பிள்ளைகள் அவையிலும் தமிழில் தான் கையெழுத்து போடுறேன். இப்போ கையெழுத்தும் வந்து நீங்கள் அது ஒரு ஒரு ஜுனிக்காக இருக்குமே என்ன இல்லையா? வெள்ளக்காரன் பாக்கிக்கல அவன் வைக்கல அந்த கையெழுத்து என்ன தமிழில் அப்படி இழுத்து விடுவேன். அதே மாதிரி தான் இந்த பிள்ளைகளும் வைப்பினான். அப்படி நீங்கள் அதுக்கு ஒரு அடையாளம், அங்கட அடையாளங்களை இழக்கக்கூடாது மக்களை. நன்றி. வேறு என்ன வாழ்தல் இனிது. நண்பர் நெடுஞ்சாலையில் இறக்கிட்டார். என்ன பயங்கர பிச்சல் ஓட்டத்தில் போறீங்க? ஆ ரோட்டுகள் எல்லாம் உடைஞ்சு போச்சுது. இவங்க இனி திருத்த தொடங்க போறாங்களா என்ன? நான் அப்போ இங்கே நாங்கள் டொரண்டோ ஸ்டார் கனடாவில் பெரிய பத்திரிகையை சொல்றது, கனடாவில் ரெண்டு சீசன், ஒன்று வந்து வின்டர், மற்றது ரோட்டு திருத்துறன்னு சொல்லி போடுவாங்க நக்கலா, சம்மர் என்று சொல்லாம ரோட்டு திருத்துற சீசன். அப்படி எல்லா இடமும் ரோட்டை உடைச்சி போட்டு திருத்தி கொண்டு நிற்பாங்க. நன்றி, வணக்கம். வாழ்தலினது நாமார்க்கும் குடியல்லோ.